இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sivappu thandu keerai poriyal நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், கீரையுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு 2 கட்டு கீரை மட்டும் வாங்கியிருந்தோம். அதை நல்லா தண்டோடு பறிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அலசி ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நாங்கள் ஆல்ரெடியே வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்குற வரையும் வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வரமிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதெல்லாமே வந்து நல்லா வதங்குற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்த கீரையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பை ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், கல்லுப்பை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீரை நல்லா வேகிற வரையும் வெயிட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த தூளுமே ஆட் பண்ண வேணாம். லாஸ்ட்டாக கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா இறக்குறப்போ தேங்காய் துருவனதை ஆட் பண்ணி இறக்கணும் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும் கீரை பொரியல். அங்கே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான sivappu thandu keerai poriyal நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியே நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.